Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. சமீபத்தில் ஒரு வெளியூர் பயணம் போயிருந்தேன். அப்போது என்னோட பழைய சிநேகிதியை சந்தித்த போது பல வகையான பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருந்தபோது ஒரு கேள்வி அவள் எழுப்பினா, என்னன்னா, உன்னோட பலவீனம் என்ன? இந்த கேள்வி எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்தது. ஏன்னா எப்போவுமே நம்மளோட பலம் என்னன்னு பார்ப்போம். அந்த பலத்தை இன்னும் எப்படி நம்ம பயன்படுத்தி அதை இன்னும் வலிமைப்படுத்தி நம்ம மேலோங்குவது அன்று தான் பொதுப்படையாக எல்லாருமே பார்ப்பது. ஆனால் இந்த கேள்வி என்னை ரொம்ப சிந்திக்க வச்சுது. சிந்தித்து ஆழ்ந்து பார்க்கும்போது எனக்குள்ளார இருந்த பயம்தான் என்னோட பலவீனம். இந்த பயத்தின் காரணத்தினால பல விஷயங்கள் நான் செய்யலை. என்ன பயம்? நம்ம நினச்ச மாதிரி அது நடக்குமா? இதனால இப்படி ஆயிடுமா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால பல விஷயங்கள் செய்யாமலே விட்டுருக்கேன். அது செய்யாமல் போன காரணத்தினால கைவிடப்பட்ட நிறையா செயல்கள் இருக்குது. இப்போது இதை சிந்திக்க தொடங்கிய காரணத்தினால இந்த பயத்தை எப்படி தாண்டுறது? உண்மையாக பார்த்தா பயம்ன்றது ஒரு கற்பனை, அது நிஜம் இல்லை. நமக்குள்ளாரையே நம்ம ஏதோ கற்பனை பண்ணிக்கிறோம், இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ. ஒரு விஷயம் செஞ்சு பார்த்தா தானே தெரியும் அது வந்துட்டு சரியாக வருதா வரலையான்னு. சரி, அது சரியாக வரல, அதனால என்ன, அதுலேருந்து கற்றுக்கிட்டு அடுத்தபடி நம்ம மேலே ஏறி போகலாம் இல்லையா? எதுவுமே செய்யாமல் இருந்தால் தானே வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்க முடியும். வெற்றியோ தோல்வியோ அது இரண்டாவது பட்சம். ஆனால் அந்த முயற்சி செஞ்சு பார்க்கறது அதுதானே முக்கியம். இது எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம், ஒரு படிப்பினை. இதற்கு பிறகு ஒரு விஷயம் செய்யணும்னா அதை தைரியமாக செய்து பார்த்து அதோட விளைவு என்ன வருதோ பார்த்துட்டு இன்னும் சரி பண்ணணும்னா சரி பண்ணலாம்.
இல்லை அதை இன்னும் மேலோங்க செய்யணும்னா என்ன மேலோங்க செய்யணும்? கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளோட பலவீனத்தை அடையாளம் கண்டு அதை கடந்து போக நம்ம பயணிக்கணும். உங்கள் அனைவரையும் இந்த பயணத்துக்குள்ளார இறங்கி பலவீனத்தை கடக்கிறதுக்கு வாழ்த்துகிறேன். நன்றி.